யாழ் கொக்குவில் மேற்கை பிறப்பிடமாகவும் நோர்வே திறமனை வதிவிடமாகவும் கொண்ட திரு திருமதி அருட்செல்வன் யசோதா தம்பதிகளின் செல்வ புதல்வியும் ரம்யாவின் பாசமிகு தங்கையுமான ரித்யா அவர்கள் 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் திகதியன்று அகால மரணமடைந்தார். அன்னார் திரு சண்முகநாதன், காலம் சென்ற பாக்கியரத்தினம் மற்றும் திரு திருமதி கைலேஸ்வரன் கிருபாமலர் தம்பதிகளின் அன்பு பேத்தியும், அன்னரத்தினம் அவர்களின் பாசமிகு பூட்டியும், ராஜ்மோகன் சுவிஸ், சிவபாலன் லண்டன், நடனகுமார் இலங்கை, சாருஜன் சுவிஸ் ஆகியோரின் பெறாமகளும், கலைச்செல்வி சுவிஸ், பாலாம்பிகை இலங்கை, யசோதரன் பிரான்ஸ், ஜெனகன் இலங்கை, ஜெயந்தன் இத்தாலி, சிந்துஜா சுவிஸ் ஆகியோரின் மருமகளும், திரு திருமதி சோதி விஜி சுவிஸ் தம்பதிகளின் பேத்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை திங்கட்கிழமை நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்புகளுக்கு அருட்செல்வன் தந்தை 00474 0671 511. யாழ் கொக்குவில் மேற்கை பிறப்பிடமாகவும் நோர்வே திறமனை வதிவிடமாகவும் கொண்ட ரித்யா அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.